மிகவும் மோசமான ஒரு நிலைமை அந்த கஸ்ஸால ஏற்பட்டிருக்குது. எங்களுக்கு தெரியும், நான் இதற்கு முன்னாலே ஞாபகப்படுத்தினேன். அன்பான இஸ்லாமிய உறவுகளே, அக்டோபர் 2023ஆம் ஆண்டு கொஞ்சம் கவனிச்சு கொள்ளுங்க. அல்லாஹு தாலாவுக்கு நாங்க எவ்வளவு நன்றி செலுத்தணும், நன்றி கெட்டவர்களாக வாழ்றோம் என்பதை எங்களுக்கு உணர்த்தணும். மேலாண் சகோதரர்களே, அக்டோபர் 7 2023ஆம் ஆண்டு ஆரம்பிச்ச போர் ஜனவரி, இந்த வருஷம் ஜனவரி 19ஆம் திகதி சீஸ்ஃபயர் பண்ணப்பட்டு அக்ரிமெண்ட் அடிக்கப்பட்டு இதுக்கு பிறகு யுத்தம் செய்ய மாட்டோம் என்று சொல்லி இரண்டு தரப்பாலையும் அக்ரிமெண்ட் அடிக்கப்பட்டுச்சு. மேலாண் சகோதரர்களே, அந்த நேரமே 47,000க்கு மேற்பட்டவர்கள் ஷஹீதாவிருந்தார்கள். 1,10,000க்கு மேற்பட்டவர்கள் காயமடைஞ்சிருந்தார்கள். அதுல பொடி கிடைக்காம போச்சு. இவ்வளவு ஒரு துயரமான இந்த நிலைமைக்கு மத்தியில ஜனவரி மாசம் 19ஆம் திகதி இந்த போர் நிறுத்தத்துக்கு வருது. அந்த நேரத்துல இதற்கு முன்னால ஞாபகப்படுத்தியிருப்பேன்னு நினைக்கிறேன். மேலாண் சகோதரர்களே, வீடுகளை பார்க்கறாங்க. ஹான் யூனுஸ் ரஃபா போர்டர்ல இருந்து திரும்ப திரும்ப வாராங்க தன்னுடைய இடத்துக்கு. வரக்கூடிய நேரத்துல ஊடுட அடையாளம் இல்ல. அந்த நேரத்துல ஒரு வயோதிப பெண்மணி தன்னுடைய ஊட தேடுறா, வீட்டோட அடையாளத்தை தேடுறா. அந்த நேரத்துல வீடியோ பண்றாங்க, கேக்குறாங்க, தாயே நீங்க என்ன தேடுறீங்க? இல்ல, இந்த யுத்தத்துடைய ஆரம்பத்திலே நான் இங்கிருந்து போயிட்டேன், மிசைலால தாக்கப்பட்ட நேரம் இங்கிருந்து போயிட்டேன், ஏண்ட ஊட 15 மாசத்துக்கு போறோம் நான் வந்து பாக்குறேன். மேலாண் சகோதரர்களே, என்ன தேடுறீங்க 15 மாசத்துக்கு போறோம்? இல்ல, ஆரம்ப நேரத்துல ஏண்ட ஒரே ஒரு ஆம்பளை புள்ளியை விட்டுட்டு போனேன், அவன் ஹயாத்தோட இருக்கிறானா அல்லது ஷஹீதாவிட்டானா, அவன் உடம்புல ஏதாவது ஒரு பாகம் கிடைக்குமா, ஏதாவது பொடி பார்ட்ஸ் கிடைக்குமான்னு தேடிக்கொண்டிருக்கிறேன் சொல்றான். மேலாண் சகோதரர்களே, ஒரு இடத்துல ஒரு மண்டோடு ஈக்குது. எடுத்து சொல்றா, ஹாதிஹி ஜும்ஜுமத்து இப்னி, என்ன மகண்ட மண்டோடுன்னு சொல்றா. இது என் கையில இருந்தாலும் என் மகனுடைய உயிர் சுவர்க்கத்துல சந்தோஷமாக இருக்கும். சுபஹானல்லாஹ். மேலாண் சகோதரர்களே, அதுக்கு பின்னால அந்த மக்கள் கொஞ்சம் சந்தோஷப்பட்டாங்க. ரெண்டே ரெண்டு மாசம் ஜனவரி 19ஆம் திகதி நிப்பாட்டப்பட்ட அந்த போர் மார்ச் 18ஆம் திகதி நோன்பு 17 பத்ருடைய தினம், அந்த மக்கள் எதிர்பாராத விதமாக தாக்கப்பட்ட அந்த மிசைலின் காரணமாக நோன்பு பிடிச்ச நிலைமையில யூதர்கள் என்பவர்கள் முனாஃபிகீன் என்பதை வரலாறு சொல்லுது. எதிர்பாராத விதமாக வந்து தாக்கப்பட்ட மிசைலால நோன்பு பிடிச்ச நிலைமையில 505 பேர் ஷஹீதாவுறாங்க. அவர்களுடைய இஃப்தார நிச்சயமாக அல்லாஹ் தாலா சுவர்க்கத்தில் ஏற்பாடு செய்திருப்பான். மேலாண் சகோதரர்களே, அண்டையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும், நேத்து வரைக்கும் 47,000 டு நேத்து கடைசியாக அப்டேட் பண்ணப்பட்ட ரிப்போர்ட் தான் இது வரைக்கும் ஷஹீதானவர்களுடைய எண்ணிக்கை 61,020 பேர். இந்த 4 மாசம் 20 நாள் உள்ளுக்க 14,000 பேர் ஷஹீதாவிக்கிறாங்க. கடைசி லாஸ்ட் ஃப்ரைடே போன கிழமை 60,034 பேர் ஷஹீதாவி இருந்தாங்க. நேத்துடைய அப்டேட்டை பார்த்தேன்னு சொன்னா இந்த 7 நாளுக்குள்ளால 986 பேர் ஷஹீதாவிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 140 பேர் மேனி. மேலாண் சகோதரர்களே, அதிலும் கவலையான ஒரு விஷயம், 600 சிறுவர்கள், 600 சிறுவர்கள். அதுலயும் ஒரு கவலையான விஷயம், 60 சிறுவர்கள் சாப்பாடுக்கு வழி இல்லாம ஷஹீதாவிக்கிறாங்க. சாப்பாடுக்கு எந்த அளவுக்கு என்ன சொன்னா, ஒரு காசாவை சேர்ந்த ஒரு பலஸ்தீன் பெண்மணி ஒரு விடயத்தை உலகத்துக்கு சொல்றா. அவ சொல்லக்கூடிய செய்தி உண்மையில கவலையான ஒரு விஷயம். சொல்றா, எங்கள் செய்தி இனி உங்களை தொந்தரவு செய்யாது, இன்னும் சில நாட்கள் மட்டும் எல்லாமே முடிந்து விட போகுது. காசா உலக வரைபடத்திலிருந்து அழிக்கப்பட போகுது. நமக்கு எதிராக இழைக்கப்பட்ட அட்டூழியங்களை, அநியாயங்களை பார்த்த ஒவ்வொரு முஸ்லிம்களையும், அமைதியாக இருந்த ஒவ்வொரு முஸ்லிம்களையும் அல்லாஹ் ஒரு நாள் மன்னிக்க மாட்டான். எங்களுக்காக நீங்க இனி குனூத்து நாசிலா ஓதுறதுக்கும் தேவைப்படாது. சுபஹானல்லாஹ். மேலாண் சகோதரர்களே, இப்ப கிட்டத்துல கிடைக்கக்கூடிய, நேத்து கூட ஒரு புல்ல கிடைக்கக்கூடிய நேரத்துல வயிற்றிலே ஷஹீதாவித்து கொண்டுதான் கிடைக்குது. காரணம் என்னன்னு சொன்னா, அந்த பொம்சின் சத்தத்தின் காரணமாக இன்றைக்கு கர்ப்பிணி தாய்மார்களுடைய வயிற்றிலேயே நிறைய குழந்தைகள் ஷஹீதாக ஆரம்பிக்குது. அது மட்டுமல்ல, 2 கிழமைக்கு முன்னால ரசான் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறுவனை ஒரு வயோதிபர் சுமந்து கிடக்கிறாரு. 4 வயசு. அவன் ஷஹீதான காரணம் வேற ஒன்றும் இல்ல, சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இல்லாம ஷஹீதாவிக்கிறான். உடம்புல துடிக்கிறதுக்கு கூட சக்தி இல்லாத ஒரு நிலைமை. அன்பான இஸ்லாமிய உறவுகளே, கடந்த 4 மாசங்களுக்குள்ளுக்கால கிட்டத்தட்ட 186 குழந்தைகள், 3 வயசுக்கு கீழே 186 குழந்தைகள் சாப்பாடு இல்லாம ஷஹீதாவிக்கு. மே 10ஆம் திகதி ஒரு வீடியோ ஒன்று லீக் ஆகி இருந்துச்சு இஸ்ரேலுடைய பிரிசனால. மேலாண் சகோதரர்களே, நிறைய பலஸ்தீன் முஸ்லிம்கள், கசாவுடைய மக்கள் அங்க இஸ்ரேலுடைய சிறைச்சாலையில அதாவது அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த வீடியோ லீக் ஆவிச்சு. ஆனா லீக் ஆவினதால எங்களுக்கு தெரியும் என்ன வீடியோன்னு சொன்னா, மேலாண் சகோதரர்களே, அயில ஷஹீதான 2 பலஸ்தீன இஸ்லாமியர்களுடைய உடம்ப நாய்களுக்கு சாப்பாடாக போடப்பட்டீங்க, நாய்களுக்கு. அன்பான இஸ்லாமிய உறவுகளே, அது மட்டுமல்ல, ஜூன் மாசம் 25ஆம் திகதி 2 வாரத்துக்கு பின்னால, 2 கிழமைக்கு பின்னால சாப்பாடு வந்திருக்குன்னு சொல்லி மக்கள் ஓடி ஓடி வாராங்க சார் சாரையாக. இந்த நேரத்துல அந்த பசியின் காரணமாக இருந்த சாப்பாடுக்காக கியூல நின்ற மக்கள் மேல இந்த யூதர்கள் நயவஞ்சகர்கள் செஞ்ச அந்த தாக்குதல்ல சட்டி பானைகளோட 25 முஸ்லிம்கள் அப்படியே ஷஹீதா வைக்கிறாங்க. சாப்பாடு இல்ல, ஒழுங்கான ஊடு இல்ல, ஒழுங்கான தண்ணீர் இல்ல. அது மட்டும் இல்ல மேலாண் சகோதரர்களே, ஜூலை 24ஆம் திகதி மட்டும் சாப்பாடு இல்லாம 10 பேர் மூத்தா போறாங்க. ஒரு பெண்மணி சொல்றா, நான் 5 நாட்களாக எதுவும் சாப்பிடல, என் வயிறு சாப்பாடு இல்லாம வலிக்குது. இந்த நேரத்துல இஸ்லாமியர்களாகிய என்னையும் தான் சேர்த்து கேட்கிறேன், எங்களுக்கு எப்பாவது சாப்பாடு இல்லாம வயிறு நொந்திக்கா அல்லது சாப்பாடு கூடி நொந்திக்குதா? என்னோட நியமத்துகள் அல்லாஹ் கேட்க போறான். மேலாண் சகோதரர்களே, இந்த அளவுக்கு என்றா 2 வயசு முஹம்மதுன்னு சொல்லக்கூடிய ஒரு சிறுவனுடைய போட்டோ நானும் பல இடங்கள்ல ஷேர் பண்ணிக்கிறேன், நீங்களும் பார்த்திருப்பீங்க. முள்ளும் தோலும் அந்த தாய் சுமந்திக்கிறா. அவனுக்கு போடப்பட்ட டயப்ப பெம்பஸ் என்று சொல்லுவோமே, அதை போடுறதுக்கு கூட வழி இல்லாம அவனுடைய மறைவிடத்தை மர்மஸ்தானத்தை ஒரு ஷாப்பிங் பேகால மறைக்கப்பட்டிருக்கு, ஒரு ஷாப்பிங் பேகால. இந்த நியமத்தை அல்லாஹ் தாலா எங்கள்ட்ட நிச்சயமாக கேட்கத்தான் போறான். ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலா வ இன்னல் ஈமான் ஹீன தகவுல் ஃபிதனு பிஷாம். உலகத்துல ஃபித்னாக்கள் தோன்றக்கூடிய நேரத்துல ஷாம் வாசிகள்ட்ட ஈமான் ஈக்கும். 24 மே இந்த வருஷம், அதாவது டாக்டர் ஆலா நஜ்ஜான்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் வைத்தியர் இந்த காயங்கள் பட்ட ஓரால காயப்பட்டவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி கொண்டிருக்கிறா. உடனே ஒரு பெண்மணி ஓடோடி வந்து சொல்றா, உங்களோட ஊடு தரமட்டமாக்கப்பட்டாச்சு, மிசைலால தாக்கப்பட்டு தரமட்டமாக்கப்பட்டீங்க. உடனே ஓடுறா, அவருடைய வீடை பார்க்கிறா, தரமட்டமாக்கப்பட்டீங்க. உடனே தோண்டி எடுக்கிறாங்க. மேலான சகோதரர்களே, இந்த வைத்தியருடைய ஈமான பாருங்க. அந்த கட்டிடங்களுக்கு கீழால தன்னுடைய 9 பிள்ளைகளும் தன்னுடைய கணவரும் ஷஹீதாகி கிடக்கிறாங்க. உடனே சொன்னா, ஓடோடி வந்து அந்த பெண் சொன்னா, இவ எல்லாமே மௌத்தா பேத்துட்டாங்களே. இவ சொல்லக்கூடிய ஈமானுடைய வார்த்தையை பாருங்க, லா தகூலி அன்னஹும் மாத்து, அவங்க மௌத்தா போனேன்னு சொல்லவானா, பல்ஹும் அஹ்யாஉன் இந்த ரப்பிஹிம் யுர்ஸகூன வ யுகர்ரமூன். அவங்க அல்லாஹ்விடத்துல உயிரோடு இருக்கிறாங்க, அல்லாஹ் அவங்கள கண்ணியப்படுத்தி கொண்டிருக்கிறான். சுபஹானல்லாஹ். என்னோட பிள்ளைக்கு ஒரு சோம் இல்லாம போனா இப்படி ஒரு வார்த்தை வருமா? மேலாண் சகோதரர்களே, அன்றும் கூட ஒருவர் சக்கராத்துல சொல்றாரு, குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத். மிசைல் தாக்கப்பட்ட நேரத்துல வீசிப்பட்டு போறாரு. அவருடைய வீடியோ என்கிட்ட இருக்குது. மேலாண் சகோதரர்களே, இவருடைய கடைசி வார்த்தை என்ன தெரியுமா? சூரத்துல் இஹ்லாஸ் ஓதிட்டு அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அல்லாஹும்ம ஹுத்னி வ அன்த ராதின் அன்னி. யா அல்லாஹ், என்ன பொருந்தி கொண்ட நிலைமையில என்ன நீ கபூல் செஞ்சுக்கோ என்ற வார்த்தையை சொல்றாரு. அவருடைய உயிர் பிரிகிறது. சுபஹானல்லாஹ். அல்லாஹ் எங்களுடைய மௌத்தையும் நல்ல மௌத்தாக நசீபாக்கணும். கடைசியாக ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிட்டு முடிச்சு கொள்கிறேன். கடைசி வாரம் போன கிழமை நடந்த ஹுத்துபா, 1ஆம் திகதி கஸ்ஸால நடந்த ஹுத்துபா பேசக்கூடிய நானும் உண்மையில மேலெல்லாம் சிலிர்ச்சு போட்டு மேலெல்லாம் உள்ளம் அழ ஆரம்பிச்சிச்சு. இந்த சின்ன விஷயத்த உலகத்துல நடந்த மிக ஷோர்ட்டான ஹுத்துபா கஸ்ஸால சகோதரர்களே, அந்த இமாம் எழும்பி சொல்றாரு, லா அக்திரு அலல் கலாமி பிசபபில் ஜூ.
எனக்கு பசியின் காரணமாக ஹுத்துபா செய்யறதுக்கு என் உடம்புல சக்தி இல்ல. பசியின் காரணமாக ஹுத்துபா செய்யறதுக்கு என் உடம்புல சக்தி இல்ல. வலா தக்திரூன அன்தும் அல ஸமாஇ பிஸபபில் ஜூ. உங்களுக்கும் பசியால ஹுத்துபாவை கேட்கறதுக்கும் உடம்புல சக்தி இல்ல. அகிமி ஸலா, எல்லாரும் எழும்பி தொழுவோம். சுப்ஹானல்லாஹ். அன்பான இஸ்லாமிய உறவுகளே, பசியால நாங்க எப்பாவது எங்கட வாழ்க்கையில ஹுத்துபா கேட்டிருக்கிறோமா? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். அல்லாஹ் தந்த நேமத்.